பிரேமம் படத்தின் மூலமாக அறிமுகமான சாய் பல்லவி தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு அப்படின்னு எல்லா மொழி ரசிகர்களையும் கவர்ந்தவங்க. தமிழில் தொடர்ச்சியாக படங்களை நடிக்கலை அப்படின்னாலும் கூட சாய் பல்லவிக்கு ரசிகர்கள் கிட்ட பெரிய அளவில் வரவேற்பும் மதிப்பும் இருந்து தான் வருது. மற்ற நடிகைகள் சினிமாவை தவிர்த்து தங்களுடைய சமூக வலைத்தள பக்கங்களில் தொடர்ச்சியாக வீடியோக்கள் வெளியிட்டு லைம்லைட்டில் இருக்க முயற்சி செஞ்சு வருவாங்க. ஆனால் தான் நடிக்கும் கதாபாத்திரங்களின் வழியாக மட்டுமே ரசிகர்களுடைய மதிப்பை பெற்றவர் சாய் பல்லவி. சினிமாவை தவிர்த்து தன்னுடைய குடும்பத்தோட நேரம் செலவிடும் சாய் பல்லவி அதை சமூக வலைத்தளங்களில் பகிர்வதில் பெரிய ஆர்வம் காட்டுறதில்ல. கடந்த வருஷம் அமரன், இந்த வருஷம் தண்டேல் அப்படின்னு சாய் பல்லவி நடித்த 2 படங்கள் தொடர் வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. இப்போ ஹிந்தியில் சாய் பல்லவி நிதேஷ் திவாரி இயக்கும் ராமாயணம் திரைப்படத்தில் சீதையா நடிச்சு வராங்க. ரன்பீர் கபூர் ராமரா நடிக்கிறாரு. இந்த படத்தில் சீதையா சாய் பல்லவி நடிக்கிறதுக்கு பல எதிர்கருத்துக்கள் வந்திருக்கு. இப்படியான நிலையில சாய் பல்லவியோட புகைப்படம் ஒன்று இணையத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இது வரைக்கும் கிளாமரா உடை அணிஞ்சு நடிக்காத சாய் பல்லவி இப்படி அரைக்குறை ஆடையோடு இருக்காங்களே அப்படின்னு ரசிகர்கள் தங்கள் அதிர்ச்சியை தெரிவித்து வராங்க. இருந்தாலும் இந்த படம் உண்மைதானா இல்லை ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்து வருது. இருந்தாலும் இதை பற்றி சாய் பல்லவி இது வரைக்கும் எந்த விளக்கமும் கொடுக்கல. ஆனாலும் இந்த படம் ஏஐ கிரியேட் பண்ணதா இருக்கதான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க கிளாமர் எனக்கு கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்னு பல தடவை சொல்லிட்டாங்க. சாரி தான் எனக்கு ரொம்பவே பெஸ்ட் சூட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதை மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.